தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி, நாளை காலை பத்து மணிக்கு திமுக தேர்தல் அறிக்கையை Stalin வெளியிடுகிறார். குலசேகரன் பட்டினத்தில் இரண்டாவது விண்கல ஏவுதளம், நாற்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு. நாளை காலை பத்து மணிக்கு திமுக தேர்தல் அறிக்கை வெளியாக உள்ளது. இது பற்றிய விவரங்களை நமது செய்தியாளர் தேவாவிடம் கேட்கலாம். தேவா, இந்த தேர்தல் அறிக்கையில என்னென்ன விஷயங்கள் எதிர்பார்க்கப்படுது?
திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை நாளை காலை பத்து மணிக்கு அண்ணா அறிவாலயத்தில் வெளியிடப்படுகிறது. திமுக தலைவர் Stalin இந்த தேர்தல் அறிக்கையை வெளியிடுகிறார். நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கை ஏற்கனவே தயார் தயாராகி ஒரு வார காலம் ஆயிருக்கக்கூடிய ஒரு சூழலில் நாளை அதிகாரப்பூர்வமாக அந்த அறிக்கை வெளியிடப்படுகிறது. பதினெட்டு தொகுதிகளுக்கும் சட்டமன்ற இடைத்தேர்தல் நடைபெறக்கூடிய சூழலில் அந்த சட்டமன்ற இடைத்தேர்தலையும் கணக்கிட்டு அதற்கான ஒரு தனி தேர்தல் அறிக்கையும் வெளியிடப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கை பொறுத்தவரையிலே அவர்களுடைய ஒரு முக்கிய நோக்க முக்கிய கருத்தாக முன்வைக்கப்படக்கூடியது மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்ற ஒரு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு அந்த கருத்திலிருந்து திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையானது தொடங்குகிறது. திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை பொறுத்தவரையிலே இது மத்திய அரசு தொடர்புடையது என்பதால் மத்திய அரசிற்கு அழுத்தம் கொடுக்கப்படும் என்ற ஒரு கருத்து தான் அனைத்திலும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே திமுக தலைவர் Stalin தொடர்ந்து கூறி வந்திருக்கக்கூடிய முக்கியமான ஒரு கருத்துக்களான விவசாய கடன்கள் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி ஆகியவை திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் மிக முக்கியமான அம்சமாக இருக்கும் என்றும், முதியோர் நலனுக்காக தனியாக கொள்கை ஒன்று வகுக்கப்படும் என்றும் அந்த தேர்தல் அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று வேலை வாய்ப்பு வேலைவாய்ப்பில் தனியார் துறையிலும் இடஒதுக்கீடு வழங்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அந்த தேர்தல் அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டிலே திமுக தலைவராக இருந்த கருணாநிதி அமல்படுத்திய பல்வேறு திட்டங்கள் தேசிய அளவில் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளையும் இந்த தேர்தல் அறிக்கையிலே திமுக தெரிவிக்கிறது. குறிப்பாக இந்த பெரியார் சமத்துவபுரங்களை நாடெங்கிலும் விரிவுபடுத்துவதற்கான ஒரு திட்டமும் அந்த தேர்தல் அறிக்கையிலே இடம்பெற்றிருக்கிறது. திமுக மத்தியில் ஆட்சியில் அமரக்கூடிய பட்சத்தில் மற்ற மாநிலங்களிலும் இதே போன்ற சமத்துவபுரங்கள் அமைக்கப்படும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று புலம்பெயர்ந்தோர் நலனுக்காக தூதரகங்களில் சிறப்பு பிரிவு ஒன்று அமைக்கப்படும் என்றும், மிக முக்கியமாக இந்த தென் மாவட்டங்களின் வளர்ச்சிக்காக குலசேகரன்பட்டினத்தில் இரண்டாவது விண்கல ஏவுதளம் ஒன்று அமைக்கப்படும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மீனவர்களின் நலன் காக்க நீண்டகால கோரிக்கையான இந்த தனி அமைச்சகம் ஒன்று அமைக்கப்படும் என்ற ஒரு கருத்தும் இதிலே சிறப்பாக இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று நதிகள் தேசியமயமாக்கல் மற்றும் மத்திய அரசு அலுவலகங்களில் தமிழ் கொண்டு வருவது உள்ளிட்டவையோடு விவசாய விளை பொருட்களுக்கு உரிய விலை கிடைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும், அனைவருக்கும் குடிநீர் வசதி கிடைக்கக்கூடிய வகையிலே திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்றும் இதிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக மாநில பட்டியலிலே கல்வியை கொண்டு வருவதற்கான அழுத்தங்களை திமுக அளிக்கும் என்றும், நீட் தேர்விலிருந்து தமிழகத்திற்கு விலக்கு அளிப்பதற்காக போராடும் என்பதோடு இந்த காவிரி டெல்டா மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிப்பதற்கான ஒரு அறிக்கையும் இந்த தேர்தல் அறிக்கையிலே இடம்பெற்றிருக்கிறது. நீர்வழி போக்குவரத்து, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை தேர்தல் அறிக்கையிலே திமுக அளித்திருக்கிறது. இந்த அறிக்கை நாளை காலை வெளியிடப்பட இருக்கிறது.